இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு அவருடையவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு ஆண்டவரை பணிந்து கொள்ள வந்தார்கள். ஆனால் எருசலேமுக்குள்ளே கிழக்கே இருந்து வந்தார்கள். வரலாறு சொல்லுகிறது, இந்தியாவிலிருந்து கூட அந்த சாஸ்திரிகளிலே ஒருவரோ இருவரோ சென்றிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். தூர தேசத்திலிருந்து பயணம் செய்து எருசலேமுக்குள்ளே நுழையும் பொழுது அதுவரைக்கும் நட்சத்திரத்தை பார்த்தே அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். எருசலேமுக்குள்ளே வருகிறது என்று சொன்ன உடனே அவர்கள் தங்களுடைய மாம்சீக அறிவை பயன்படுத்தி, ராஜா எங்கே பிறப்பார், அரண்மனையில் தானே பிறக்க வேண்டும் என்று ஏரோது அரண்மனைக்கு சென்று விட்டார்கள். அங்கே போய் ராஜாவிடத்திலே கேட்கிறார்கள், யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொன்ன பொழுது ஏரோது கலங்கினான். ஏரோது கலங்கினான். இன்றைக்கும் கூட கிறிஸ்துமஸ் பண்டிகை அநேகருக்கு கலக்கத்தை உண்டாக்குகிற பண்டிகையாக இருக்கிறது. ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அது மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் பண்டிகை. இந்த சாஸ்திரிகள் மறுபடியும் நட்சத்திரத்தை கண்டார்களாம். அரண்மனை விட்டு வெளியே வந்த பொழுது அந்த நட்சத்திரம் காத்திருந்தது, அவர்களை வழிநடத்தியது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாய் வைத்தார்கள். மிகுந்த சந்தோஷம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, அவரை நம்பும் பிள்ளைகளுக்கு, அவரை விரும்புகிற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு இயேசு பிறப்பு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் ஆண்டவரை எதிர்க்கிற கூட்டம் ஒன்று, ஆண்டவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பிறந்த பொழுதே அவரை எதிர்க்கிற ஒரு கூட்டம் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒரு கலக்கத்தை உண்டாக்கும் பண்டிகை. அது அவர்களுக்குள்ளே ஒரு அச்சத்தை உண்டாக்குகிற பண்டிகை. ஒருவேளை கலங்கி போயிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய பிறப்பு உங்களுக்கு ஒருவேளை எரிச்சலை தருகிறதா? என்ன இந்த கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை இப்படி கொண்டாடுகிறார்கள் என்று உங்களுக்குள்ளே ஒரு எதிர்ப்புகள் வருகிறது என்றால், உங்களையும் ஆண்டவர் நேசிக்கிறார் என்கிற செய்தியை இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களை வெறுக்கவே இல்லை. ஆண்டவர் உங்களை நேசிக்கத்தான் செய்கிறார். அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளாத கர்த்தர். அவருடைய பார்வையிலே எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. அவர் உங்களையும் நேசிக்கிறார். வாருங்கள், ஆண்டவருடைய இந்த பிறப்பின் பண்டிகையை மகிழ்ச்சியாய் கொண்டாடும். God bless you.